ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தாங்க குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பை the by first அவளை காமிச்சிக்கிறேன். தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. அவளுக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை. நான் நிறைய வாட்டி வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து தூங்கவே மாட்டாங்க. எடுக்கலான்னு பார்த்தா தூங்க மாட்டா, முழிச்சிக்கிட்டே இருப்பாள். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கும் அவளுக்கும் கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சு. சண்டையான கேப்பில் அந்த அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவள் மூஞ்சி ஃபுல்லாக ட்ராயிங் வரைய போகிறேன். இது பாருங்கள், கண்மை, லிப்டிக், இதில் எல்லாத்துலேயுமே அவள் மூஞ்சி ஃபுல்லாக இழிப்பு விட்டுட்டு, மீசெல்லாம் வரைஞ்சி விட்டுட்டு எல்லாத்தையும் இழுப்பி விட்ருவேன். இழுப்பி விட்டு லாஸ்ட்டாக கேமராவை பாருன்னு சொல்லும் போது அவள் மூஞ்சி ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியல. என்னை அடிப்பாளா இல்லையான்னு தெரியல. ஏற்கனவே வேறு சண்டை வேறையா எங்கள் ரெண்டு பேத்துக்கும். அவள் பேசாமலே கோச்சிட்டு தூங்கிட்டு இருக்கா. இந்த டைமில் தான் நான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஜாலியாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும், கொஞ்சம் கோவமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவள் வேறு செம தூக்கு தூங்கிட்டு இருக்கா. வேறு சாப்பிடக்கூட இல்லைங்க இன்னும். எனக்கு அவளுக்கும் சண்டையங்காட்டி சாப்பிடாமலே படுத்திருக்கா. அதனால தான் சரி ஓகே இப்போ எழுப்பி சாப்பாடு கொடுக்கறதோட நம்ம இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இதில் தான் நான் ஃபுல்லாக மூஞ்ச ஃபுல்லாக கிறுக்க போகிறேன். ஓகேவா? அவள் என்ன பண்ணுறான்றதை பார்ப்போம். இதெல்லாம் கிறுக்கி முடித்தோடனே கேமராவை பார்த்து பார்க்க சொல்லி நம்ம பண்ணலாம். ஃபன்னாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். வீடியோ மறக்காமல் பாருங்கள். ஸோ ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமராவை கொஞ்சம் என்ன முன்னாடி கொண்டு வந்துக்கலாம், எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். செம்மையா தூங்குறான்.
ஓகேவா? இப்போ நம்ம வந்து அவளை திருப்ப போகிறோம். திருப்பி நம்ம மேலே படுக்க வச்சு அவளுக்கு தூக்கத்தில் அவளுக்கு எதுவுமே தெரியாதுங்க. உண்மையுமே அவளுக்கு தெரியாதுங்க. நீங்கள் நினைக்கலாம், சத்தியமாக அவளுக்கு நான் தூக்கத்தில் எது பண்ணாலுமே தூங்கிட்டானா எதுவுமே தெரியாது. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பவுடர் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம மேலே பவுடர் அடிக்கலாம். எங்கெங்க தடவுவாங்க? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஓகே, நம்ம அப்புறமா இதை தடவுவோம். மீசை வரைஞ்சி விடலாம். எனக்கு வேற சிரிப்பு வருதுங்க. அவள் எந்திரிச்சிட்டானா அவ்வளோதான் மாட்டிக்குவேன். ஓகே, கொஞ்சம் வச்சுட்டேன், இன்னும் கொஞ்சம் வைக்க பயமாக இருக்குது. என்னால் பென்சிலில் வைக்கவே முடியலங்க. எந்திரிச்சு விடாம பயமாக இருக்குது. நான் வேணா இதை ட்ரை பண்ணவா? பென்சிலை கொஞ்சம் அந்த பக்கம் வச்சுட்டு ட்ரை பண்ணுவேன். என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இது எங்கே வைக்கலாம்?
நம்ம எல்லாம் போட்டுட்டோம், லைட்டாக பவுடர் மட்டும் அடிச்சுக்கலாம். நான் வேணா கேமரா கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க எப்படி இருக்கு. கேமராவை கொண்டு வந்து காமிக்க முடியலங்க, அங்கேயே இருக்கட்டும். ஏன்னா வீடியோ எந்திரிக்கிறாங்க. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எழுப்பி விட்டு சிரிக்கலாம்னு பார்க்குறேன் நான். அவனை வந்து எழுப்பி விட்டுடலாமான்னு பார்க்குறேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். இந்த பூனை மூஞ்சில எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்குங்க அவன் மூஞ்சி பார்க்க எனக்கு.
ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அவ மூஞ்ச பாருங்க நீங்களே. லாஸ்ட்டாக நம்ம இன்னும் கொஞ்சம் பவுடர் போட அப்படியே எந்திரிக்கிறாங்க. இப்போ வந்து நான் எப்படி எழுப்ப போகிறேன்னா, எனக்கும் அவளுக்கு சண்டை, சாப்பிடலாம் வா அப்படின்னு சொல்லி எழுப்ப போகிறேன். ஓகேவா? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டோம், இன்னும் சாப்பிடல. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம், சாரி வா எந்திரி அப்படின்னு சொல்ல போகிறேன். கொஞ்ச நேரம் என்னால் சிரிப்பு வேற கண்ட்ரோல் பண்ண முடியல. சீக்கிரமாக எழுப்பிடலாமான்னு பார்க்குறேன். ஓகே, நம்ம அவங்களே எழுப்பலாம். மோ, சரி சாப்பிடலாம் வா. சாரி சண்டை போட்டுக்கணும், எந்திரி. ஏய் சாரி மோ, எந்திரி மோ, சாப்பிடலாம். சரி வா, இதுக்கப்புறம் சண்டை போட மாட்டேன். மோ, சாப்பிடாம நைட் நேரத்தில் படுக்காத, எந்திரி. சோறு போட்டு வரட்டா? சரி வா, சோறு போட்டு வரேன், சாப்பிடு வா. சாப்பிடாம எப்படி படுத்து தூங்குவ? ஆ எந்திரி மோ, சாப்பிடலாம். சாப்பிடாம நானும் தானே அப்படியே உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் தான் சாப்பிடாம இருப்ப? எந்திரி. பாதி வேற அலைஞ்சிருச்சுங்க இவ ஆட்டுற ஆட்டில். மறுபடியும் நம்ம கொஞ்சம் போடுவோம். மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன். எந்திரி சாப்பிடலாம், எந்திரி. அப்படி பார்க்காதடி, என்னால் முடியலடி சத்தியமா. அப்படி பார்க்கவே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. என்னாச்சே?
என்ன கேமரா வச்சிருக்க?
உன் மூஞ்சி
என்ன கேமரா வச்சிருக்க?
உன் மூஞ்சி பாரு, என்னாச்சுன்னு பாரு. எந்திரி எந்திரி. என்னமோ சாப்பிடலாமா?
ஆமாடா, அப்படி இருக்கு. இரு, டிஸ்பிளே.
ஏய் ஏய், என்ன பண்ற? ஏய், தூக்கத்துல கேமரா உடைக்கிறியா பைத்தியம்? என்ன? ஐயோ, ஏய், அப்படி பார்க்கறது எனக்கே பயமா இருக்குது. என்னம்மா வந்து
என்ன இப்படி பண்ணு வாயெல்லாம்?
என்னாச்சு? மீசை வந்துருச்சு போல, காட்டு. ஏய், மீசெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கிற, காட்டு காட்டு என்கிட்ட. ஏய் காட்டு, மீசெல்லாம் வந்துருக்குது போல, காட்டு. லிப்டிக் கொஞ்சம் லைட்டாக தடவும், காட்டு. ஏய் காட்டுங்க, காட்டு.
லிப்ஸ்டிக் வாயில தானே தடவணும்.
அது ஒரு காட்டு, இப்போ வாயில போட்டு பார்ப்போம்.
என்ன உனக்கு? நான் தான் வந்து பேசலல்ல.
நீ ஏன் சண்டை போட்ட? அதனால தான் நான் பண்ணேன் அப்படி. சாப்பிடாம போ.
எனக்கு இப்ப தொடச்சு விடுதலாம்.
ஏய் சி, ஏய் துடைக்காத, நல்லா தான் இருக்கு. என்ன அங்க என்னால் சத்தியமா சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. இவ எப்போ எந்திரிப்பா எந்திரிப்பா நான் உக்காந்துட்டு இருக்கேங்க. சேம் எப்படி?
ஏய், எதுக்கு இதெல்லாம்?
ஏ நல்லா இருக்குல்ல உன் மூஞ்சி?
நான்லாம் எல்லாம் போட மாட்டேன்.
நல்லா இருக்குல்ல உன் மூஞ்சி? நல்லா இருக்கு, அவளே காட்டுறா. சரி ஓகே, காமிச்சிக்கோ. ஏய்
என்னை எதுக்கு எழுப்புற? நல்லா தான் தூங்கிட்டு இருந்தேன்.
அழகா பவுட்ரு தானே அடிச்சிருக்கேன், மீசை வடிஞ்சிருக்கு. மீசை முறுக்கு மீசை மா, இந்த மூஞ்சில எப்படி இருக்கான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா அழகா?
என்ன உனக்கு
ஏய் என்ன அடிக்கிற இப்போ நீ?
இப்ப இதெல்லாம் உனக்கு தேவையா? நான் தான் உன்கிட்ட பேசலல்ல.
ஏய் அதை அழைச்சிட்டாச்சு பேசுறீ. ஏய் அழைக்காதவங்க கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்கு. என்ன
கா கா காய் என் வீடு கொண்டு டென்ஷன். நான் தான் பேச மாட்டேன். என்னை போட்டு எதுக்கு டார்ச்சர் பண்ண? சாப்பாடுலாம் வேணாம். தள்ள மண்டையை உடச்சிருவேன் இப்போ நானே.
ஏய் அடிக்கிறதெல்லாம் வச்சுக்க.
விடு விடு.
என்ன ஏற்கனவே சண்டை போட்டு தான் தூங்கினேன், இப்போ எதுக்கு அழைக்கிற? நல்லா தானே இருக்குது, அப்படியே தூங்கு.
இப்ப விடுறியா இல்லை உன் ட்ரெஸ்ல நான் அழைப்பேனா?
தூங்க தானே போற, தூங்கு. என்ன சீன் போ? ஏய் இந்த பாரு, அம்மா அடிச்சிருவான் அம்மா சத்தியமா. தூங்க தானே அவன் போற, தூங்கு அப்படின்னு அவனை தூங்க சாப்பிட்டு அவன் கொஞ்சம் பார்த்தா அவளே சிரிச்சிட்டு கிடக்கான். ஏய் என்னடி மூஞ்சி இது?
வீடு குட்டி, டென்ஷன் பண்ணாத. நான் காண்டாயிடும். நான் ஒன்னத்தில் எங்க இந்த மாதிரி பண்ண
நீ தான் நான் உனக்கு வைக்க போய் கிறுக்கி சத்தியமா அழைச்சேன் நான் அவங்க ஆண்டாயிடுவேன். அழிக்காத, நல்லா தான் கூடு.
நான்
கடிக்க எந்திரி, எந்திரிச்சு மூஞ்ச காட்டு வா, முடிக்கலாம் வா, வீடியோ முடி, எந்திரி.
நான் அழைச்சிட்டு தான் முடியுமே குட்டி, ப்ளீஸ்.
அது
தலை மாலை
கடிக்காதடி, வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கு, கடிச்சிட்டு இருக்கு, விளாண்டுட்டு இருக்க. சீ சனியனே நவரு.
வீடு டென்ஷன் பண்ணாத, இல்லை நான் காண்டாயிரம் உடச்சிரும் கேமராவை போட்டு
ஏய் ஏய் கேமரா வந்துட போகுது.
தள்ளு.
தூக்கத்தில் எந்திரிச்சு கேமராவெல்லாம் திருப்பி கிடக்குற பைத்தியக்காரி மாதிரி. அங்கே பாரு, ஏய் மீசையில் அழகா இருக்கிறடி, சத்தியமாக அழகா இருக்கு.
சரி பரவாயில்ல, நல்லா தான்
காட்டேன், அழிக்காம பாருமோ, அழிக்காம வீடியோ.
பார்த்துட்டேன். விடு விடு.
சரி விட்டு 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 வலிக்குது டவுன் இது உரியே. ஐயம்மா அப்படிலாம் பண்ணாத, பயந்துக்கோங்க அவங்க.
ஏ தள்ளு போட்டுட்டு
ஏய் அழிக்காத, இதில் சத்தம் வரும். ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, நான் நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டலான்னு பார்த்தா அழிக்க போகிறாங்க.
நான்லாம் இது போட மாட்டேங்க, பைத்தியம்.
நீ தான்
இதை யாரும் அசிங்கமா இருக்காது, நான் போட மாட்டேன்.
இது அழகா இருக்காளாங்க இவ, இந்த மூஞ்சில மீசெல்லாம் வரைஞ்சி. ஆ சரி, அப்படிதான் கரெக்டாக இருக்கு.
வாயில ரத்தம் ஊத்துன மாதிரி இது. ஏ வீடு போதும், ரொம்ப ஓவரா பண்ண.
ஏய் இது அதான் அதான் காமிச்சிட்டேன் எல்லாத்துக்கும்.
அவ
ஏய் கம்முன்னு நானே அழைச்சி விட்றேன், நானே அழைச்சி விட்டுறேன்.
எனக்கு அவளுக்கும் சண்டை உனக்கு சாலிச்சு.
ஆ டொய் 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 டொய். ஏய் சத், ஏய் சத், ஏய் சத். சாரி சாரி, ஐயோ சாரி, கம்மி கொத்து உண்மையுமே அழுகுறான். சரி சரி விடு, நானே அழைச்சிட்டேன் அழைச்சிடுறேன் அழைச்சிடுறேன். ஏய் யார்? சரி ஒரே உன் திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்கோ.
பேசலைட்டு
சரி சரி,
போட்டேன்.
உன் திருமுகத்தை கொஞ்சம் காட்டு.
தள்ளு, நான் போறேன், தள்ளு
சரி இது கழட்டிடுறேன் கழட்டிடுறேன். சரி அவு உன் அழைக்காத சரி உன் திருமுகத்தை கொஞ்சம் காட்டு.
போங்க. இதுல பிரேஸ்லெட் மாட்டிக்கிற தொடக்கதான்.
சரி சரி எந்த சரி
இங்க பாரு எப்படி இப்ப வீங்கி இருக்கு.
சரி கடு கடு.
வீங்கி இருக்கு அங்க போய்.
எனக்கு அவன் மூஞ்ச பார்த்தா சிரிப்பு வேற வருது. இதில் எங்கேருந்துங்க
நீ போய் ஒழுங்கா டென்ஷன் பண்ற.
எனக்கு தெரியாம தானே பட்டுச்சு. என்னமோ அப்படி சீன் போடுற, என்னமோ அப்படி சீன் போடுற. சரி எந்திரி வா, வா முடிச்சுக்கலாம், வீடியோ முடிக்கலாம் எந்திரி. சரி வா, வீடியோ வேறு ரன் ஆகிட்டு இருக்குது, முடி வா. சரி உன் மூஞ்ச காட்டு எல்லாத்துக்கும். ஏற்கனவே சண்டை வர என்ன சண்டை சா, வர என்ன சண்டை சா, எந்திரி.
வலிக்குது பிரேஸ்லெட் குத்து.
சரி கழட்டிட்டேன் பாரு, கழட்டிட்டேன் வா, கழட்டிட்டேன் பாரு, கையில இல்லை பாரு வா. சரி வா கழட்டிட்டேன் வா, எந்திரி.
மீனா தொடச்சு விடு, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ.
எந்திரிச்சு உட்கார. சரி எந்திரி, உட்கார உட்கார தொடச்சாரு.
தள்ளு.
துடைக்கிறேன்னு சொல்லிட்டேன், நீயே துடைக்கிற காட்டு, நான் தொடச்சி விட்றேன்.
நானே தொடச்சிக்கிறேன் வீடு.
அதான் போயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன? ஆ ஓகே, அவ்வளோதான்.
இருக்கு விடு.
இன்னத்துக்கு இப்போ கடுப்பாயிட்டே இருக்கிற, முடிஞ்சிச்சு விடு, அவ்வளோதான் விடு, துடைக்காத விடு. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சொல்லுமோ முடியுமோ? ராம நாம போட்டிருக்கு, எப்படி 3 ராமம் பண்ணணும். இரு, ஒரு ராமம் தான் இருக்குது, இன்னும் ஒரு ராமம் வாங்கிட்டு
டென்ஷன் பண்ணா அதுக்கு சத்தியமாக காண்டாயிடுவேன்.
இல்லைம்மா, 3 இருக்கணும், நான் ஒன்று தான் போட்டுட்டு 2 போட்டுட்டு இருக்கேம்மா. ஓ உடஞ்சிரும், அப்புறம் ஒன்று தான் எல்லாமே, அப்புறம் ஒன்று தான் எல்லாமே, ஒன்று தான் ஒன்று என்ன ஒன் சாரி சரி சரி, இது 3 இருக்க வேண்டிய இடத்துல 2 தான் இருக்குது, இன்னும் போட்டுக்கோ, கரெக்டாக கரெக்டாக.
நான் உனக்கு போடுறேன், நான் போட்டால் தான் வீடியோ ஆஃப் பண்ண.
நம்மளாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ராம 3
சத்தியமாக நான் அடிச்சிருவேன்.
எதுக்கு அடிப்பேன்? மீசமணி மீசமணி தான். ஆ ஓகே, அவ்வளோதான். ஆ சூப்பராக இருக்கா? ஏய் ஒன்று தான் அப்புறம் காலி ஆயிடுச்சுன்னா வாங்கி தர மாட்டேன், லிப்டிக்லாம் வாங்கியே தர மாட்டேன். இப்போ எனக்கு எதுக்கு போடு?
நீ நான் போடுற அடிக்கடா விடு.
என்ன எதுக்கு அமைதியாக?
நீ ஒரு நாமமா
நான் ஏற்கனவே கருப்பாக இருக்கிறேன், அது கருப்பாக இருக்கிறது நல்லா தெரியும். எனக்கு எதுக்கு போடுறோம்?
தெரியும் தெரியா.
உனக்கு உன்னை தான் ப்ராங்க் பண்ண சொன்னாங்க, என்ன ப்ராங்க்? ஐயோ எதுனா பைத்தியம்
நீ ஒழுங்கா ஒழுங்கா போட்டிருப்பல.
கண்ணுடி, கண்ணு குத்தி இருந்தா என்ன ஆயிருக்கும்? இங்க ஒரு கண்ணு கிட்ட பட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? பைத்தியம். கொஞ்சம் போயிருந்தா அவ்வளோதான், கண்ணே போயிருக்கும்.
நல்ல கடை குட்டி இங்க பட்டிருக்கேன் காட்டேன். கண்ணு கிட்ட இருக்கு, மூடு. இங்க பேரு
இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க என் கண்.
விளையாட்டு வினையா இருக்கும், அதுக்கு தான் சொல்றேன் இந்த மாதிரிலாம் விளையாட்டு விளையாடாதீங்க.
நீ விளையாடாத ஃபர்ஸ்ட், நான் விளையாண்டேன்னா எப்படி விளையாண்டேன்? நான் உன்ன மாதிரியே விளையாண்டேன்.
சரி சரி
கண்ணு கிட்ட போயிருக்கு, கண்ணு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? பைத்தியம்.
சரி அப்பா ஓவரா பண்ணாத.
இன்னும் ஓவரா பண்ணாத.
படலாம் இல்லை,
கண்ணுல குத்தி இருந்துச்சுன்னா அவ்வளோதான், கண்ணே போயிருக்கும். நீ தூங்கிட்டு இருக்கும் போது தான் நான் விளையாண்டேன், முழிச்சிட்டு இருக்கும் போது நான் பண்ண உனக்கு?
படலை தள்ளு, நான் தூங்குறேன். என்ன எதுக்கு நீ டிஸ்டர்ப் பண்ண?
ம்
தூங்கிட்டு இருக்கவள
நான் தூங்கிட்டு இருக்கும் போது தான் பண்ணேன், உன்ன மாதிரிலாம் முழிச்சிட்டு இருக்கும் போது அப்படி பண்ணவே இல்லை.
என்ன பண்ணல நீ?
அமைதியாக வெறுப்பு
என்ன வெறுப்பேத்தாத.
கண்ணில் கீழே போயிடுச்சுன்னா
அதுவே நீ போட்டா மட்டும் நான் வாங்கிக்கணும் அப்படியே.
நான் உன்னை என்ன இப்படியா பண்ண நானு?
ஆமா
நவரு முடிச்சிரு வீடியோ.
நான் ஏன் முடிக்கணும்? போ,
அது ஏன் முடிக்கணும்னா என்ன அர்த்தம்?
நீ முடி, நீ தானே எடுத்த.
ஸோ ஓகேங்க, இதோட அந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அமுக்குங்க. ஓகேவா? அது போயிடுச்சுன்னா இன்னும் அழைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, டாடா, பை பாய். காமெடியாக இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள்.